வணக்கம் நண்பர்களே, இது எங்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம குத்தியாலத்தூர் கரளையத்தில் தாங்க இந்த மழை. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா பயங்கரமான மழைங்க, நல்லா செமையாக மழை பெய்யுது. அப்படியே நம்ம குத்தியாலத்தூர் கிராமத்தில் இருக்கிற மக்கள் இப்போ எங்கெங்கெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு இன்றைக்கி பெஞ்சதுன்னு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் மக்களே, நல்ல மழைங்க. டிச்சலெல்லாம் தண்ணி நல்லா நிறைஞ்சு போகுது. வணக்கம் நண்பர்களே, கரளையத்தில் கொட்டி தீர்க்கும் மழை.